ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
விக்ரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி. விழுப்புரம் மாவட்டம் விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் திமுகவை சேர்ந்த புகழேந்தி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். அவரது மறைவை அடுத்து விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து தேர்தல் ஆணையம் ஜூலை பத்தாம் தேதி விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவித்தது. இதனையடுத்து திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் பணியில் மிக வேகமாக ஆர்வம் காட்டி வருகிறது. திமுக சார்பில் விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை அக்கட்சியின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி விக்ரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா என்பவர் போட்டியிடுகிறார். இன்னும் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியல் வெளியாகவில்லை. விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியை பொறுத்தவரை அங்கு பாட்டாளி மக்கள் கட்சி பலமாக உள்ள தொகுதியாகவும் அறுபத்தி ஐந்து சதவீத வன்னியர் மக்கள் அதிகம் வசிக்கும் தொகுதியாகவும் உள்ளது. இதனையடுத்து இந்த தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி சுமார் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் இடைத்தேர்தலில் சௌமியா அன்புமணி போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. காரணம், எம்பி தேர்தலில் தோல்வியடைந்தாலும் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாகை சூட வேண்டும் என்று பாமகவினர் கருதுவதால் இந்த இடைத்தேர்தல் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வேறு ஒருவர் போட்டியிடுவாரா அல்லது சௌமியா அன்புமணி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி தோல்வி அடைந்ததை பாமகவினர் இன்று வரை தங்கள் மனதில் நிறுத்தி அவர்களால் அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த தோல்விக்கு வெற்றிக்கனி பரிசாக வழங்க வேண்டும் என்பதற்காக விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் பாமக போட்டியிட்டு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் வேகமாக இடைத்தேர்தல் பணியை ஆற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.